இன்றைக்கி நம்ம ஒரு சைவ மட்டன் கிரேவி தான், கைமா கிரேவி தான் செய்ய போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 12:15 ஆயிடுச்சு மத்தியானம். நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் தான் எடுத்திருக்கேன். இவ்வளோதான் போட்டுக்கலாம், கொஞ்சம் தான் இருக்குது. மீல் மேக்கர் இவ்வளோ எடுத்துருக்கேன். இதை வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மீல் மேக்கர் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேன், சின்ன குக்கரில். இதில் வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது கூட வந்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதுக்குள்ளே ஏறி நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கர் விசில் போட்டோம்னா ஒரே ஒரு விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு ஒரு விசில் வந்துச்சு, இறக்கிட்டேன் குக்கரை. இங்கே வந்துட்டு என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம வந்து அது ஆறுறதுக்குள்ளே நம்ம இங்கே தாளிச்சு இங்கே விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு கடாயை போட்டுட்டேன். இந்த கடாயில் இப்போ கடாய் காஞ்சிச்சு, இல்லை எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய். இது நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் கிரேவி தான் பண்ணுறோம். நான் வந்து 2 பேருக்கு செய்கிறதுனால நான் வந்துட்டு வேறு எதுவும் சேர்க்கல வெஜிடபிள்ஸு. நீங்கள் எதாவது வேணும்னா கூட பொட்டேட்டோ கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக சோம்பும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப வேண்டாம், ரொம்ப வாசனையாகவும் இருந்தால் நல்லா இருக்காது. அது பொரியட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கூடவே தக்காளி கொஞ்சம் பிசைஞ்சு வச்ச மாதிரி போட்டுக்கணும். அப்போ நல்லா வந்து கரைஞ்சி வரும். எங்களுக்கு ரெண்டே பேருக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன் ஆனியனும் டொமேட்டோவும். ஏன்னா அதிகமாக கிரேவி வந்தால் சாப்பிட முடியாது. நிறைய மெம்பர்ஸ் இருந்தால் அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா வந்து வதங்கட்டும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஹாஃப் டீஸ்பூன், அதுக்கு மேலே வேண்டாம், நம்ம கொஞ்சம் தான் போட போகிறோம் இல்லையா, அது வதங்கட்டும். இது கூடவே மஞ்சள் தூள் இது ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் மூடி வச்சு வதக்கிக்கலாம், கொஞ்சம் நேரம் சீக்கிரம் வதங்கிடும். இந்த டிப்ஸை நான் வந்து பல முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கணும் அப்படின்னா மூடி வச்சுட்டு சிம்மரில் போட்டிங்கன்னா அழகாக வதங்கிடும். இப்போ வந்து மீல் மேக்கர் நல்லாவே வெந்துருச்சு. நான் ஒரு வடிகட்டியில் கொட்டியிருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி விட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து பச்சை தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா அதை கொஞ்சம் பெசரி எடுத்துக்கலாம்.
புழிஞ்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுறேன். இதில் ஒரு ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல்லை எடுக்கணும், அதுக்காக தான். சில பேர் சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு எடுப்பாங்க, அப்படியும் செய்யலாம். ஒரு 2 நிமிஷம் போட்டு வைக்கலாம். நான் ஒரே ஒரு விசில் மாதிரி போட்டு விட்டேன், அவ்வளோதான். இப்படியே பிசைஞ்சு அதை எடுத்துடுவோம். பிசைஞ்சு வடிகட்டி எடுத்துடுவோம். அதில் இருக்க வாசனை எல்லாம் போயிடும். அதுதான் நான் வடிகட்டில் போட்டது. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன், நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம மிக்ஸ் பண்ண ஒன்று கூட அவசியமே இல்லை. இது கூட வந்து நம்ம பிழிஞ்சு வச்ச இந்த மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து விட்டுருக்கோம். நான் நல்லாவே வந்து பெசரி வச்சுப்பேன், ஏன்னா சப்பாத்தி வச்சு சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் உள்ளே வந்து காரம் உப்பு எல்லாமே நல்லா ஏறும், அதுக்காக தான். ஒரே வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், தனியா பவுடர் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சள்தூள் ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இப்போ வந்து இதில் உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, மீல் மேக்கரில் அது இருக்காது, தண்ணியிலே போயிருக்கோம். இப்போ வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போது திறந்துட்டேன். இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். நம்ம கிரேவி பதத்துக்கு தானே வேணும், அதனால் இன்னுமே கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் கப் ஊற்றிக்கலாம். இது அப்படியே மூடி வைப்போம், மசாலாலாம் ஒன்றா சேர்கிறதுக்கு. நல்லா கொதித்து மசாலா ஒன்று சேர்ந்தோடனே நம்ம கிரேவி ரெடி ஆகிடும். மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே இங்கே வந்துட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவுக்கு வந்து போட்டுருக்கோம் உப்பும் அதுவும் பிசைஞ்சிக்கலாம். கையில் தான் பிசைய போகிறேன், கரண்டியில் தான் பிசைய போகிறேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஒரு 2 நிமிஷம் ஆச்சு, நல்லா இது இதாகிருக்கும். இதில் கொஞ்சமாக நம்ம மட்டன் மசாலா போட்டு சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அந்த ஃப்ளேவருக்காக. கொஞ்சம் ஒரு மட்டன் கிரேவி போல் இருக்கும் டேஸ்ட்டு, அதுக்காக தான். இன்னும் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இதுவே அதிகங்கிறது நாங்கள் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க, 4 பேர் கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே இங்கே வந்துட்டு மசாலா ரெடி ஆகிறதுக்குள்ளே கிரேவி நான் மாவு பிசைஞ்சிட்டேன், எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் பிசைஞ்சிருக்கேன், அதிகமாக பிசைறது இல்லை. இப்போ இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டு மீதியை இப்போ ஓப்பன் பண்ணலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. மைல்டான ஒரு காரத்தோட நீங்கள் பெப்பர் கூட வேணா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அது பெப்பர்லாம் சேர்க்கல, மட்டன் மசாலா சேர்த்துக்கிறதுனால அதுலேயே எல்லாமே இருக்கும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளோட மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, நான், புல்கா, பரோட்டா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நல்லா கிரேவியாக வேணும்னா நான் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ராவாக தக்காளி வெங்காயம் போட்டிங்கன்னா போதும், கரெக்டாக வந்துடும். நம்மளோட மீல் மேக்கர் கிரேவி ரெடி. அதுவும் சின்ன சின்ன மீல் மேக்கர் நான் வாங்கி நல்லா அதை பிசைஞ்சு கொடுத்துட்டேன். அதனால் பார்த்தீங்களா இப்படி இருக்குது. இல்லைன்னா உருண்டை உருண்டையாக இருக்கும். இப்படி இருந்தால் நல்லா காரமெல்லாம் ஏறி உப்பெல்லாம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து சப்பாத்தி வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம வந்து மீல் மேக்கர் கிரேவி எடுத்து வச்சுக்கலாம். நான் செஞ்ச மாதிரி இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். கம்மி மெம்பர்ஸாக இருந்தால் இப்படி பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இருந்தால் நான் சொன்ன மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு, இங்கே சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்மளோட சைவ கைமா கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. அது கூட வந்து இந்த மாதிரி ஒரு கைமா கிரேவி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இந்த மாதிரி நான் சப்பாத்தி பரோட்டாக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.